என்ன உஷா, ஏன் உம்மன் இருக்க?
சின்ன பொண்ணு, ரீசெண்டா எனக்கு ரொம்ப முடி கொட்டுது சின்ன பொண்ணு. அதை நினைச்சாலே எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஒரே கவலையா இருக்கு, அழுகையா வருது. இப்படியே விட்டா இன்னொரு 4-5 மாசத்துல சொட்ட மண்டை ஆயிரும் போல. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஷாம்பு, கண்டிஷனர் அதெல்லாம் நிறுத்திட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பார்த்துட்டேன். முடி ரொம்ப கொட்டுது. ஸ்ட்ரெஸ் ஆனா முடி கொட்டுன்னு சொல்றாங்க. ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அப்பயும் எனக்கு ரொம்ப முடி கொட்டுது. கருவேப்பிலை ஜூஸ், ஆம்லா ஜூஸ்னு என்னென்னமோ குடிச்சு பார்த்துட்டேன். அப்பயும் முடி கொட்டுது. எங்க அம்மா தேங்காய் எண்ணெயில எதையோ வறுத்து போட்டு இதை தேயின்னு சொன்னாங்க. அதையும் தேய்ச்சி பார்த்துட்டேன். அப்பயும் முடி கொட்டுது.
நிறுத்து, முடி கொட்டுது அவ்வளவுதானே? உனைய மாதிரியா நாங்களா இருக்கோம்? எங்களுக்கு தான் முடி கொட்டுது.
உங்களுக்கு முடி கொட்டுதா? என்னக்கா சொல்றீங்க? நம்ப முடியலையே.
நம்ப முடியலையா? என் கையில இருக்கே கவரு, இது எதுக்கு நினைக்கிறேன்? 2 வருஷமா கொட்டின முடி எல்லாத்தையும் இதுல சுருட்டி வச்சிருக்கேன். இப்போ ஒருத்தன் வருவான், விக்குக்காரன். அவன் வந்து நம்மளோட நல்ல முடி கொட்டின முடி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பணம் கொடுப்பான். அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இதை கொடுத்து நான் எப்படி ஒரு 500 600 சம்பாதிச்சிருவேன். உசுரா போச்சு மாச போச்சுன்னு போவியா? உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க.